எனக்கு தரப்பட்ட தலைப்பு இந்திய குடியரசு தினம் அம்பேத்கர் தினம் என்ற தலைப்பு. எனவே உங்களுடைய பெயர்களெல்லாம் சொல்லி இங்கே நிறைய பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பெயர்களை சொல்லி நான் அழைப்பதாக கருதி கொண்டு நேரடியாக தலைப்புக்குள் செல்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மட்டும் இந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்காது. இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றைக்கோ தூக்கி எறியப்பட்டிருக்கும் தோழர்களே. கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி 1946, 1946 இந்திய கான்ஸ்டிடியூஷன் எப்படி நீங்கள் வரையறுக்க வேண்டும் என்கிற அந்த விவாதத்துல அம்பேத்கர் கலந்து கொள்ள வேண்டும், புரட்சியாளர் அம்பேத்கர் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரும் விரும்பிய காலத்துல பாம்பே பிரசிடென்சில வந்து என்ன செய்கிறார், தோற்கடிக்கப்படுகிறார். இதுதான் இந்தியாவுடைய நிலை, அன்றைய நிலை. எத்தகைய சூழ்நிலை, ஒரு பக்கம் சுதந்திர போராட்டத்துடைய மிகப்பெரிய புரட்சி, மற்றொரு பக்கம் பாகிஸ்தான் பிரிவினை என்கிற மிகப்பெரிய அல்லோல கல்லோலப்பட்டக்கூடிய அந்த நேரம், இன்னொரு பக்கம் சனாதன சங் பரிவார சக்திகளுடைய கீழறுப்பு வேலைகள், மற்றொரு பக்கம் சாதிய ஏற்றத்தாழ்வு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அம்பேத்கர் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி இப்போ எழுச்சி தமிழர் அவர்கள் முன்னுக்கு பின்னுக்கு வடக்கே தெற்கே எல்லாமே அப்படி நெருக்கினா கூட ஓரங்கட்டா பார்த்தா கூட, நீ ஓரங்கட்டினாலும் நீங்க ஒழிக்க பார்த்தாலும் அரசியலை மையப்புள்ளியாக நாங்கள் தான் இருப்போம். எத்தகைய அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறை கண்டு அஞ்ச மாட்டோம், அடங்க மாட்டோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற அந்த கொள்கையை நிலை பெற்றிருக்கிறாரோ நம்ம எழுச்சித்தமிழருடைய ஆசான் அம்பேத்கர் அவர்கள் அப்படி இருந்தார். எல்லாரும் சொல்லுவாங்க முஸ்லீம் லீக்குக்கும் அம்பேத்கருக்கும் பிடிக்காது. வரலாற்றை படிக்காதவர்கள், வரலாற்றை சரியாக படிக்காதவர்கள். பாரத்லா முகமது அலி ஜின்னா அவர்கள் தனி நாடு கேட்டார், ஏன் கேட்டார், அதற்கு பின்னால் இருந்த சூழ்ச்சி என்ன என்பது தனி டாபிக், அதுக்குள்ள போக முடியாது. இருந்தாலும் அன்றைக்கு பாரத்லா முகமது அலி ஜின்னா அவர்கள் சொன்னார், ஆஹா, பாம்பே பிரசிடென்சி கவுன்சில்ல அம்பேத்கர் தோற்கடிக்கப்பட்டிருக்கார் என்று சொன்னால் முஸ்லீம் லீக் அவருக்கு ஊடுகோலாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும். வாருங்கள், வெஸ்ட் பெங்கால் பிரசிடென்சில நாங்க அம்பேத்கர் அவர்களை எலெக்ஷன் பண்ணி அவங்களை முஸ்லீம் லீக் சார்பாக போட்டியில வைத்து கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில பங்கு கொள்ள வைப்போம் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியவர் பாரத்லா முகமது ஜின்னா என்பதை நன்கோடி நினைவு கூறுகிறோம். அந்த தொப்புள் கொடி உறவு தொடர்ந்து தொடர்கிறது, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது தொடரும் காலமெல்லாம் இந்தியா என்கிற தேசம் மதச்சார்பற்ற தேசமாகத்தான் இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய வகுத்தளித்த அரசியலமைப்பு சட்டம் நீடித்து நிலைத்திருக்கும் என்பதை நான் முதலாக பதிவு செய்கிறேன். கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்கு சென்றுட்டாரு, உள்ளே வந்து விட்டார் அம்பேத்கர், உள்ளே வந்து விட்டாரு என்ற உடனே நிறைய பேருக்கு வயிற்றுல புரிய கிடைச்சு. ஏன்? Second round table conference 1932, 1932ல சுதந்திர போராட்டத்துடைய வேட்கை மிக அதிக அளவு இருந்த அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து கூப்பிடுவோம், வைஸ்ராய் மெக்டொனால்ட் தலைமையில நீங்க வாங்க என்று அன்றைக்கு இருந்த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பிரிட்டன், இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும் வேணும்னு சொல்றீங்களப்பா, நீங்கள் இந்தியாவை எப்படி ஆளப் போகிறீர்கள் என்று கேள்வி. அந்த கேள்விக்கு விடையளிக்க வாருங்கள் என்று இந்தியா தரப்பிலே 5 பேர் வாருங்கள், முஸ்லிம் லீக் தரப்பிலே 5 பேர் வாருங்கள், இந்தியாவுடைய சமஸ்தானங்கள் தரப்பிலே 5 பேர் வாருங்கள், பிரிட்டிஷ்காரன் தரப்பு நாங்களும் 5 பேர் உட்காருவாங்க. அந்த பேர் பட்டியலை பார்க்கும்போது திட்டமிட்டு அம்பேத்கரை புறக்கணித்தார்கள். அப்போ அந்த பேர்ல அம்பேத்கர் பேர், அந்த பட்டியலில் அம்பேத்கர் பேர் இல்லை. அப்போது துணை நின்றவர் பாரத்லா முகமது ஜின்னா என்பதை நான் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். ஏன் அப்படி சொன்னார், முஸ்லீம் லீக் சார்பாக 5 பேர் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க, முஸ்லீம்கள் வரணும்னு சொல்லல. எனவே அம்பேத்கர் தான் இருக்கிறதுலே படித்தவர், அவர் இல்லாம என்ன கான்ஸ்டிடியூஷன், அவர் இல்லாம என்ன சட்ட வரைவு என்று சொல்லி முஸ்லீம் லீக் சார்பாக கடுமையான நிர்பந்தம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்றைக்கு முஸ்லீம் லீக் கட்சி எங்க இருக்குன்னு தெரியல, அந்த ஸ்டேட்ல இருக்காங்க. இந்தியாவை பிரித்த பிரிவினைவாதிகள் முஸ்லீம் லீக் என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை உருவாக்கிய சிற்பிகளும் முஸ்லீம் லீக் தான் இருந்தார்கள் என்பதை அம்பேத்கர் அன்றைக்கு நிரூபித்தார். அம்பேத்கர் அவர்கள் அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கார். முகமது ஜின்னானா யாரு? எனக்கு அவருடைய பாகிஸ்தான் பிரிவினையில எனக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. ஆனால் இந்திய முஸ்லீம்ல தெளிவான ஆளு சொன்னா இல்லையா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றி அன்றைக்கு காங்கிரஸ் உடைய தலைவருங்க அம்பேத்கர் அவர்களையும் காங்கிரசுக்கும் நேர் எதிர்கோட்டில் நின்ற நேரம். அன்றைக்கு காங்கிரஸ் உடைய பிரசிடண்டாக இருந்தவர் யார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சொல்கிறார், இந்திய முஸ்லீம்கள்ல அபுல் கலாம் ஆசாத் மாதிரி வேணும். சொல்றது யாரு? பாரத்லா டாக்டர் BR Ambedkar அவர்கள். 1932ல செல்கிறார். டிப்ரைவ்ட் கிளாஸ், ஒடுக்கப்பட்ட பிரிவின் தலைவர் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறார். அன்றைக்கு பிரிட்டிஷ் கவுன்சில் பேசுறாங்க, பேசுறார், பேசுறார், பேசிக்கொண்டே இருக்கிறார். மணி 1 மணி, 2 மணி, 3 மணி, 16 மணி நேரம் பேசுறார். அப்படி பேசித்தான் இங்க டிப்ரைவ்டு கிளாஸ், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும், அது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கும் என்று நிரூபித்தார். அதன் பிறகு வரைவு கமிட்டி போடப்படுகிறது. 1947ல 7 பேர் கொண்ட வரைவு கமிட்டி. அங்கே சாதுல்லா இருந்தார், முன்சி இருந்தார், விக்டர் இருந்தார், ஒரு ஐயங்கர், ஐயர் கிருஷ்ணசாமி ஐயங்கர் இருந்தார், எல்லாரும் இருந்தாங்க. கேப்டனாக அம்பேத்கர் தான் இருக்க வேண்டும் என்று முடிவாயிற்று. கிட்டத்தட்ட 3 வருடங்கள் 47ல இருந்து 50 வரைக்கும் கான்ஸ்டிடியூஷனை வரையறுக்கிறாங்க. பிரியம்பல் எப்படி preamble? Liberty, equality, fraternity.
எல்லாத்துக்கும் சுதந்திரம் வேணும், எல்லாரும் சமம், ஈக்குவல், எல்லாருமே சமம், சட்டத்துக்கு அனைவருமே சமம், சகோதரத்துவம் வேணும், சமதர்மம் வேண்டும் என்று காயின் பண்றாங்க. அது என்ன எப்படி நீ ஈக்குவல் சொல்லுவ அப்படிங்கிற குரல் அப்பவுமே வந்துச்சு. ஏன் அம்பேத்கர் அவர்கள் வர்ண தர்மத்தையும் ஓங்கி உடைத்தார், ஆசிரம தர்மத்தையும் உடைத்தார். அது என்ன வர்ணாசிரம தர்மம்? வர்ண தர்மத்தையும் சரியில்லை என்று சொன்னார், ஆசிரம தர்மமும் சரியில்லை. உன் வர்ணாசிரம தர்மத்தை குப்பையில கொண்டு போடுவேன், நீ போட மாட்டேன்னு தெரியும், அதை சட்டப்படியே நான் செய்வேன் என்று செய்தார். வர்ணாசிரம தர்மம் மனு தர்மம் தான் பெரிய, நான் சொன்ன வேற மாதிரி இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கருத்து பரப்புரை மாநில சிலர் ஆப்போசிட் தான் எவனும் கேட்க முடியாது. தனிப்பட்ட முறையில் ஆர்வசாயி பாயின்னு சொன்னா கஷ்டம், பத்தினா மதக்கலவரத்தை உண்டு பண்ணிடுவான். அதற்குரிய வாய்ப்பு தாங்க அந்த இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த விடுதலை சிறுத்தை கட்சின்னா அதுதானே. அவன் மனு தர்மம் என்று சொன்னால் மனிதன் தலையில இருந்து பிறந்தா வைசியம், சத்திரம், சுத்திரம் எல்லாம் சொல்லலாம் ஒரு பக்கம். ஆசிரம தர்மம் ஒரு எப்படி பிரம்மனுடைய வாயிலிருந்து பிறந்தா அதனால நாங்க தான் என்ன செய்வோம், உயர்ந்த குலம். தலையிலிருந்து பிறந்தா நாங்க தான் பிராமின், நாங்கள் தான் உங்களுக்கு பாடம் எடுப்போம், நாங்கள் தான் புரோகிதம் செய்வோம் என்று சொன்ன அதே தர்மம் தான் சூத்திரன் காலிலிருந்து பிறந்தான், நீங்க என்ன செய்யணும், எங்களுக்கு தொண்டு செய்வதா இருக்கணும்னு சொல்லுகிறது வர்ண தர்மம். ஆசிரம தர்மம் என்ன சொல்லி நாலு கன்றாங்க. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம் அல்லது வானப்பிரஸ்தம், சன்னியாசம். அது என்ன பிரம்மச்சரியம்? பிரம்மச்சரியம்னா என்ன? இப்ப நம்ம வீட்டுல 18 வயசு பையன் இருப்பான், அவன் பிரம்மச்சாரியா? கல்யாணம் பண்ணல இல்ல. சரிங்க, நல்ல அடல்ட்டு, ஒரு 25 வயசு ஆயிடுவாரு, நல்லா சம்பாதிச்சிருப்பாரு, மேரேஜ் பண்ண முடியாது, பொருளாதார சூழல் இருக்கும், அது பிரம்மச்சரியம் இல்லை. அம்பேத்கர் சொல்றாரு, நீ என்ன பிரம்மச்சரியத்துக்கு என்ன கோடு ஆஃப் கண்டக்ட் வச்சிருக்க, என்ன இது? யாருக்கு திருமணம் முடிக்க வேண்டும் விரும்புனா அவன் முடிப்பான், எந்த வயசுல இருந்து போறான் அவனுக்கு வந்து. கிரகஸ்தம் அப்படிதான், புள்ள குட்டியோட வாழ வேண்டும். கிரகஸ்தம் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து வானப்பிரஸ்தம் அல்லது வனப்பிரஸ்தத்துக்கு போயிடணும். எப்படி முன்னாடி பிள்ளை இருக்கட்டும் போகலாம். அது பேரன் பேத்தியை கொஞ்சிட்டு இருக்கும்போது சொந்த மனைவியோட சேரக்கூடாது. இது என்ன தர்மம்? இதை விட சன்னியாசம், எல்லாத்தையும் விட்டு கூட சன்னியாசே போயிடுவேன்னு சொல்லி வகுத்து வைத்திருக்கீங்களா, இது என்ன சட்டம் என்று கேட்டார். அதை உடைப்பதற்காகத்தான் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்று ஒரு 5 அடிப்படையில அவர் வந்து கட்டமைக்கிறார். 395 ஆர்டிகிள் அவர் உருவாக்குகிறார். சட்டப்ப பாத்தீங்கன்னா 25 டாபிக்ல 12 ஸ்கெட்யூல் போட்டு பிரிச்சுட்டார். அதுல என்னெல்லாம் வருது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது 5 அடிப்படையில் அமைந்திருக்கிறது. ஒன்று sovereign, socialist, secular, democratic republic. Sovereign என்று சொன்னால் இறையாண்மை கொண்ட, என்று சொன்னால் சமதர்மம் வாய்ந்த, செக்குலர் என்றால் மதச்சார்பற்ற, டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், சுதந்திர குடியரசு இந்தியா. எல்லாத்தையும் இந்த 5 பெரிய சோழி முடிஞ்சு போச்சு. சாவரன் என்றால் சொன்ன இந்தியாவுடைய இறையாண்மை யாரும் தலையிட முடியாது. அந்நிய நாடோ அந்நிய தேசமோ நம்முடைய சட்டத்துல மூக்கு நுழைக்க முடியாது. நீங்க திரும்பி கேட்கக்கூடாது. ஆபரேஷன் சிந்தூர்ல டொனால்டு ட்ரம்ப் மட்டும் தலை விட்டாரா என்ன நீங்க கேட்கக்கூடாது. நான் சொல்றது, நான் சர்வாதிகாரிகளை பத்தி பேசுறத, நான் இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் யாரு கான்ஸ்டிடியூஷனை மதித்து அதை சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்யணும் அவனை பத்தி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறவங்க கிடையாது RSS காரங்க. மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க. நான் கையில மடியில போட்டு சொல்லவில்லை. 2023 டிசம்பர் மாதம் வாரணாசியில தரம் சன்சார் சுவாமிகள் ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டில் சொல்லுகிறாங்க, ஓப்பன் டிக்ளரேஷன் 2023, நீங்க யூடியூப்ல பார்த்தா தெரியும். தரன் சன்சார் சுவாமிகள், தரம் சன்சார் நீங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. இதை பச்சையா சொன்னா அசிங்கமா இருக்கும். என்னுடைய அண்ணன் ஆத்திரச்சாரம் வச்சுட்டு பேச முடியாது. அவரு அவ்வளவு சொல்லி சாமியாருங்க போங்க, ட்ரெஸ் எல்லாம் வைக்க முடியாது. இவங்க தரம் சன்சார் சுவாமிகள் என்ன சொல்றாங்க? அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை குப்பையில் கொண்டு வீசுவோம் சொன்னா டிக்ளேர் பண்ணி 400 பார் 2024ல 400க்கு மேற்பட்ட இடங்களை மோடி வெற்றி கொள்வார். இந்தியா இனி இந்து ராஷ்டிரமாக மாறும். அப்படி மாறினா இந்தியாவுடைய மூவர்ண கொடி கிடையாது, காவி கொடி தான் இந்தியாவுடைய கொடி. இந்தியாவுடைய capital city of India Delhi கிடையாது, வாரணாசி தான். அப்படி உருவாகக்கூடிய இந்து ராஷ்டிரத்தில் முஸ்லிம்களுக்கு வாக்குரிமை இல்லை, தலித்களுக்கு வாக்குரிமை இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு வாக்குரிமை இல்லை. அப்ப யார் ஆடு மாடு தான் வாக்குரிமை போடுவாங்க? தலித்களுக்கு வாக்குரிமை இல்லையா? இப்ப எழுதி வைத்துக் கொண்டு 950 வரைவு திட்டம் 950 பேஜ்ல நாங்க வந்து என்ன செஞ்சிருக்கோம், கான்ஸ்டிடியூஷனை வெளியிடுறோம் என்று சொல்ல போதும் அன்றைக்கு அந்த ஒரு வருஷ இடைவெளியில இந்தியா ஃபுல்லா சுத்தி இந்தியா கூட்டணி என்பதை அமைத்து சனாதன பாசிச கும்பலுக்கு சாவுமணி அடித்த முதல் தலைவராக கிளர்ந்து எழுந்தவர் அம்பேத்கருடைய மாணவர், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் என்றால் அது மிகையில்லை. அன்றைக்கே தலைவர் தான் என்ன. இன்றைக்கு பார்ப்பனிய கடப்பாரை எடுத்துக்கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன்னு சில சல்லி பயல்கள் சொல்லும் போதும், நீ பார்ப்பனைய கடப்பாரை எடுத்துக்கொண்டு வந்தால் நான் அம்பேத்கர் என்கிற புல்டோசரை கொண்டு வந்து தகர்த்தெரிப்பேன் என்று சொல்லக்கூடிய தலைவர் நாம் பெற்றிருக்கிறோம். அப்ப சாவரை என்று சொன்னால் இறையாண்மை கொண்ட சோசியலிஸ்ட் சமதர்மம் வாய்ந்த, எல்லாத்துக்கும் ஒரே தர்மம் தான். நீ வந்து மேல கீழே எல்லாம் கிடையாது, மனுஷனா நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அதெல்லாம் கிடையாது. சட்டத்துக்கும் அனைவரும் சமம். பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சட்டத்தை கட்டுப்பட வேண்டும். செக்யூலர் மதச்சார்பற்ற நாடு. இங்கே நிறைய பேர்கள் வந்து முஸ்லீம்காக இல்லை என்பதற்காக அவங்க முஸ்லீம்களை புறக்கணிக்க முடியாது. நான் இந்துவாக பிறந்தேன், நான் இந்துவாக மரணிக்க விரும்பவில்லை என்று இந்து மதத்தை விட்டு வெளியேறிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேர குழந்தைகள் கோடான கோடி இருக்காங்க. எனவே அவங்களை நம்ம என்ன செய்ய புறக்கணிக்க முடியாது, கிறிஸ்தவர்களை புறக்கணிக்க முடியாது, யாரையும் புறக்கணிக்க முடியாது. இந்து மதம் தான் இந்தியாவுடைய மதம் என்று வைக்க முடியாது. என்ன செய்யலாம்? செக்குலர் ஸ்டேட், அதான் மூணாவது அம்சம். செக்குலர், மதச்சார்பற்ற நாடு. இப்ப இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. மதச்சார்பற்ற நாடு நம்ம வாழ்றோமாங்கிற கேள்வியை வந்து உருவாக்கி விட்டார்கள். செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், சுதந்திர குடியரசு நாடு என்று வரையறுக்கிறார்கள். அந்த செக்குலர் என்கிற அந்த சொல்லை அம்பேத்கர் அன்றைக்கு காயின் பண்ணாம உள்ள உள்ள சரத்துல போட்டாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல கொண்டு வந்து என்ன செய்யறாரு? அடிப்படை தகுதின்னு சொன்னா ஆர்டிகல் 13, 12, 13, 14, 15, 35 வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்குடைய அடிப்படை உரிமை என்று வகுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அடிப்படை உரிமை? Freedom of speech and expression. Prime மினிஸ்டரே தப்பு பண்ணாலும், பிரதமர் மோடி அவர்களே தவறு செய்தாலும் நம்ம என்ன செய்வோம்? தவறு என்று சுட்டி காட்டலாம். Freedom of speech and expression. Modi அவர்கள் வந்து திடீரென்று 8 மணிக்கு தோன்றி 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொன்னால் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? முட்டாள்தனமா அவர் பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியும். அதுக்கு நம்ம மோடியை முட்டாள்னா சொல்ல மாட்டோம். அவர் முட்டாளாக இருந்தாலும் முட்டாள் என்று சொல்ல மாட்டோம். அவர் ஒரு மொல்ல மாதிரி முடிச்சு வைக்கிறதா அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நம்முடைய வெளிசுத்தவர் அப்படி நம்ம என்ன செய்யலாம், பயிற்சி வைக்கவில்லை. அது எவ்வளவு பெரிய கேடியாக இருந்தாலும் அவர் கேடின்னு சொல்ல மாட்டோம். நினைக்கிறேன். பாரத பிரதமர் என்று தான் நம்ம சொல்லுவோம். அத்தகைய பாசையில் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். அது freedom of speech and expression. ஒவ்வொரு ஆளுக்கும் தன்னுடைய மதத்தை பின்பற்றக்கூடிய உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கவர்னர் எப்படி என்ன செய்யணும், அவருடைய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அவருடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? ஆர்டிகிள் 60, 61. ஒரு பிரைம் மினிஸ்டர், பிரதமர் என்றால் யார், அவர் என்ன செய்ய வேண்டும், ஒரு முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும், அவங்களுக்கு தான் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. Directive principles of state policy, ஒரு சட்டத்தின் அடிப்படையில வழிகாட்டும் நெறிமுறைகள் என்ன என்பதை தெளிவாக வகுத்தளித்து விட்டு, இந்தியா என்பது United States of India, federalism, கூட்டாட்சி தத்துவம் என்பதை வரையறுக்கிறார்கள். இவ்வளவு விஷயத்தையும் சேர்த்துதான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்கிறோம். அந்த கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவை அமெண்ட்மெண்ட் மேல அமெண்ட்மெண்ட், அமெண்ட்மெண்ட் மேல அமெண்ட்மெண்ட், அமெண்ட்மெண்ட் மேல அமெண்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு 448 ஆர்டிகிளாக கூட்டியிருக்கிறார்கள். சட்டத்தை பயன்படுத்திய இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கா, சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு உச்ச நீதிமன்றத்தையும் பார்லிமெண்ட்டையும் உயர் நீதிமன்றங்களை பயன்படுத்தி கொண்டு டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய நம்முடைய சுதந்திர இந்தியாவை சன்னஞ்சன்னமாக உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களே. அந்த நேரத்துல தான் நம்ம உட்கார்ந்து நின்றுட்டு இருக்கோம். நான் வரும்போது கூட ஒரு ஊடக பேட்டி என்னை கேட்கிறாங்க, உங்க கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6 சீட்டு ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு மேல் சபை எம்பி மாமன். அப்படியா, மாநில நிர்வாகிக்கு எங்களுக்கே தெரியல, உங்களுக்கு தான் தெரியும், ரொம்ப சந்தோஷம். 6 சீட்டு இல்லையா? ஏன் உங்க தலைவர் 6 சீட்ல ஒத்துக்கிட்டு எப்படி வர்றாரு? ஓட்டுக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் நாங்கள் கால்குலேட் பண்ணி நாங்கள் என்ன செய்ய அந்த களத்தில் நிற்கவில்லை.
அதையும் தாண்டி சொல்கிறோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் வந்தால் கொடியேற்றுவோம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீ 6 சீட்டு 10 சீட்டு ஆட்சியில பங்கு அது அது கொண்டு இருக்கேன், என்ன உன் பங்கு என்ன முதல்ல என்று சொல்லி அந்த கோஷத்தை நாங்கள் முழக்கத்தை நாங்கள் கைவிடவில்லை. 2026ல எங்களுடைய முத்தாய்ப்பான எதிரி, மெயின் எதிரி யார் என்று சொன்னால் சனாதன வர்ணாசிரம பாசிச அந்த பாஜகவை இங்கே கால் விட்ட விடமாட்டோம். அடுத்த கேள்வி, பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ராமதாஸ் போறாரு, வரக்கூடிய எல்லாத்துக்கும் மிச்சம் டீலாம் கொடுத்து அனுப்புவாரியா? இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு அச்சாணியாக கேடயமாக இருக்கிறோம். வண்டி ஓட வேண்டும் என்று சொன்னால் அச்சாணியை உருவிட்டு ஓடினா வண்டி நிலைமை என்ன என்பதை தளபதி ஸ்டாலினுக்கே தெரியும் என்று பக்காவா சொல்றாங்கன்னா அந்த ஊட்டத்தையும் உரத்தையும் தந்தவர் ஈசி தமிழர். ஒரு ஈசிக்கு அதனால அவர் சொல்ல முடியும். அதனால சொல்ற நம்ம கருத்தியலை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையை பொறுப்பு நமக்கு இருக்குது. தொடர்ந்து இன்னும் நிறைய இருக்கிறது. கான்ஸ்டியூஷனை பத்தி பேசினா குறைஞ்சது 3 மணி நேரம் பேச வேண்டியிருக்கும். இந்த நேரம் இருக்கிறதுல அவ்வளவு பேச முடியாது. அந்த கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய இந்திய அரசு சட்டத்திற்கு வந்து எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் நாம் தான் விடுதலை சிறுத்தைகள் தான் நிற்கிறோம், அரணாக இருக்கிறோம். ஏன் மாநாட்டுக்கு நாம தான் பேர் வைக்கிறோம். கான்ஸ்டியூஷனை காப்போம், மதச்சார்பின்மை காப்போம் என்கிற பேரிலே மாநாடு நடத்திய ஒரே இயக்கம், ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு கூட தலைவர் பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்க. தலைவரோட பேச்சை வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் சாதியவாத பாமகவும் மதவாத பாஜகவும் இருக்கக்கூடிய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம் பெறாது என்று தெளிவா சொல்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட தலைவர் இப்படி சொல்றதுக்கு ஒரு தில்லு வேணும், தெம்பு வேணும். 2024ல இதே மாதிரிதான் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்க முன்னாடி இப்படியே சொன்னார் தலைவர், சொன்னார். பேச்சுவார்த்தை முடிந்த பிறகும் மைக்கை நீட்டுறாங்க. உங்க நிலைமை என்ன? இப்பவும் சொல்கிறோம், மதவாத பாஜகவும் சாதியவாத பாமக இருக்கக்கூடிய கூட்டணி நாங்கள் இருக்க மாட்டோம் வெளியே வந்தாரே, சாதித்தமா இல்லையா? அதே ஸ்டேட்மெண்ட் தான் இப்பவும் சொல்றோம். மதவாத பாஜகவும் சாதியவாத பாமக இருக்கிற கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் இலக்கம் இடம்பெறாத, அதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று டிக்ளேர் செய்யக்கூடிய தெம்பும் திராணியும் பெற்ற தலைவரை பெற்றிருக்கிறோம். எனவே அத்தகைய சூழலில இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பாக இந்த மாநாடு கூட நாம தான் கூடியிருக்கிறோம். பரவாயில்ல, இருந்தாலும் இந்த லைவ் மூலமாக தலைவரை பார்ப்பாரு. இந்தியா ஃபுல்லாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்பதால் நம்ம லைவ் போட சொன்னோம். நீண்ட நேரம் உரையாற்ற வேண்டும் என்று ஆசைதான், விருப்பம் இல்லாமல் நான் விடைபெறுகிறேன். அந்த நாட்டரசன் அவர்கள் நான் விட்ட அனைத்து சப்ஜெக்டையும் கண்டிப்பாக எடுத்து பேசுவார்கள். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நம்ம கட்சியின் சார்பான கோரிக்கை, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாச சார்பான கோரிக்கை எல்லாம் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் கொடுக்க வேண்டும். நம்முடைய தீர்மானத்தை அண்ணன் அவர்களே என்ன செய்ய வேண்டும், வழங்க வேண்டும். அதிலும் குறிப்பாக தென் தமிழகத்துல நம்ம கட்சியை விசிகா கட்சின்னா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் நம்முடைய அண்ணனுக்கு இருக்கிறது. நீங்கள் தென் தமிழகத்துல நடப்பு 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் தமிழகத்திலும் விடுதலை சிறுத்தையுடைய சிறப்பான கால் ஊன்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி தலைவரிடம் பேசி குறைந்தது 2 சட்டமன்ற தொகுதியை மதுரைக்கு கிழக்கிலே வாங்கி தர வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. உங்கள் தலைமையில் தான் நாங்கள் அனைவருக்கு வருவோம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.